எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது இப்போ நீர் பாசனத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உலகிலேயே சொட்டு நீர் பாசனத்தை அறிமுகம் செய்த முதல் நாடு இஸ்ரேல். அதிகமாக சொட்டு நீர் பாசனத்தை செய்த நாடும் இஸ்ரேல். இந்தியாவில் சொட்டு நீர் பாசனத்தை அறிமுகம் செய்த முதல் இந்திய மாநிலம் ஹரியானா. இந்தியாவில் கிணற்று பாசனத்தை அறிமுகம் செய்த முதல் மாநிலம் ஆந்திர பிரதேஷ். இந்தியாவில் நீர் பாசனம் செய்த முதல் மாநிலம் பஞ்சாப். தமிழ்நாட்டில் அதிகமாக கிணற்று பாசனம் செய்யும் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். பாருங்கள், இப்போ சவுத் ஆப்பிரிக்கா சவுத் அரேபியாவில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரிவேட் இரிகேஷன், மைய நில புவியியல் நீர்ப்பாசனம் பண்ணுறாங்க. ஏன்னா சவுதி அரேபியாவில் நீர்ப்பாசனம் பார்த்தீங்கன்னா கடலோரத்துக்கு தனி டீசலைசேஷன் ப்ராசஸ், கடல் நீரை குடிநீர் ஆக்குறாங்க. ஆறு ஏரி குளத்துலேருந்து அழு ஆழ்துளை போட்டு உறிஞ்சி தண்ணி எடுத்து பண்ணுறாங்க. ஆனால் சவுதி அரேபியாவில் ஓமன், குவைத், கத்தார் அந்த மாதிரி இடத்துல தண்ணீர் பஞ்சம் வரலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூன் மாதம் சென்னையில் மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது. ஆனால் தண்ணீர் பஞ்சம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணோம்? இயற்கை சுற்றுச்சூழல் தாவரங்கள் செடி கொடிகள் நிறைய நடணும். இப்போ இஸ்ரேலோட சொட்டு நீர் பாசனம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் அறுபது சதவீதம் பாலைவனம். அறுபது சதவீதம் பாலைவனத்தில் அழகாக இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க. மலைகள், ஆறுகள், குளங்கள் அந்த இடத்துல பண்ணுறாங்க. அவ்வளோ இயற்கை பாசனம். இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இந்தியாவில் ஹரியானா பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் அதிகமாக சொட்டு நீர் பாசனம் அறிமுகம் செய்த முதல் இந்த ஹரியானா. அங்கே நிலத்தடி நீரை சேமிச்சு வைக்கிறாங்க. பாருங்கள், இப்போ சொட்டு நீர் பாசனத்தால் கால்நடைகளுக்கும் மனிதர்களுக்கும் நிறைய பயன்படுங்க. இந்தியாவின் பாலுக்குன்னு அழைக்கப்படுறது ஹரியானா. அதேமாதிரி நிறைய பா பார்த்தீங்கன்னா கேரளாவிலேயே சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் வறட்சி மாவட்டமான புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடியில் சொட்டு நீர் பாசனம் செய்கிறாங்க. அதே சொட்டு நீர் பாசனம் செய்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். பாருங்கள், தண்ணீர் மிச்சமாகும், ட்ராப் பொசிஷனில் வரும். இப்போ ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சி மாவட்டம், அங்கே சொட்டு நீர் பாசனம் தான் செய்கிறாங்க. அங்கே சீமக்கருவேலை செடி வளர்த்து சீமக்கருவேலை செடி வளர்றதுல கறி மூட்டை பண்ணி ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதிகமாக பாருங்கள், சொட்டு நீர் பாசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சொட்டு நீர் பாசனம் பண்ணால் தண்ணீர் சேமித்து வைக்கலாம். சவுதி அரேபியாவில் வந்து கழிவு நீரை சுத்திகரித்து நல்ல நீரை மாற்றுறாங்க. சவுத் கொரியாலையும் கழிவு நீரை, நார்த் கொரியாவில் கழிவு நீர்களாம் சுத் நல்ல தண்ணியை மாற்றுறாங்க. அதேமாதிரி ஜப்பானில் பேம்பு வாட்டர், மூங்கில் தண்ணியை தூய்மைப்படுத்துகிறாங்க. சைனா, ஜப்பானில் மூங்கில் தண்ணியை பயன்படுத்தி மூங்கில் தண்ணி பயன்படுத்துகிறாங்க. அது ரொம்ப நல்லது, கால்சியம் சத்து நிறைந்தது. அதுமாதிரி பாருங்கள், சொட்டு நீர் பாசனத்தை செ செய்கிற மாதிரி அதுமாதிரி விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க அதிகமாக. ஆசியாவிலே மிகப்பெரிய விவசாயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா China, India, Russia, Thailand, Japan போன்ற நாடுகள் மிகப்பெரிய விவசாய நாடு. பங்களாதேஷும் சணல்கயிறு உற்பத்தி விவசாய நாடு. ஆனால் சொட்டு நீர் பாசனத்தில் அதிகமாக சணல்கயிறு உற்பத்தி பண்ணுற நாடுன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். அதிகமாக உற்பத்தி செய்கிறது பங்களாதேஷ், அதிகமாக ஏற்றுமதி செய்கிறது இந்தியா. அதுமாதிரி விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
சொட்டு நீர் பாசனத்தால் நல்லா டெவலப் ஆன ஒரு கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல், பங்களாதேஷ் பண்ணியிருக்கு. இந்தியாவில் சொட்டு நீர் பாசனத்தை அதிகப்படுத்தினீங்கன்னா நிலத்தடி நீர் சேமித்து வைக்கலாம். இப்போ அட்டகமா பாலைவனம் இருக்குல்ல சவுத் அமெரிக்காவில், அது வறண்ட பாலைவனம். பாருங்கள், நல்ல மாதிரி விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இரிகேஷன் நீர் பாசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களை வந்து நிலத்தடி நீரை சேமித்து வைங்க. இன்னும் அடுத்த நாற்பது ஐம்பது வருஷத்தில் நீர் பஞ்சம், உணவு பஞ்சம் வர வரதான் வந்து புவியியலாளர்கள் சொல்கிறாங்க. அதுமாதிரி பாருங்கள், கரும்பு சொட்டு நீர் பாசனத்தையும் செய்கிறாங்க சைனாவில். அவ்வளோ தொழில்நுட்ப முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. அதேமாதிரி விவசாயத்தில் தலை சிறந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா சைனா. ரெண்டாவது அதிகமாக ஏற்றுமதி செய்யறதுனா நெதர்லாந்து. நெதர்லாந்து சொட்டு நீர் பாசனம் பண்ணுறாங்க. சொட்டு நீர் பாசனத்தால் நிறைய நன்மைகள் இருக்குது. ஆஃப்ரிக்கா சொட்டு நீர் பாசனத்தை பண்ணல, ஏன்னா அங்கே அவ்வளோ விழிப்புணர்வு இல்லை. ஆஃப்ரிக்காவில் சொட்டு நீர் பாசனம் பண்ண நாடு South South America, Tanzania, Mozambique, Kenya, Zimbabwe, so சோமாலியாலையும் பண்ணுறாங்க. அல் ஏன்னா வறட்சி நாடு சோமாலியா, பஞ்சம் ஏற்படுற சோமாலியா, அல்ஜீரியா, கேமரூன், கானா, எகிப்தில் பண்ணுறாங்க. எகிப்து வந்து பாலைவனம் இருந்தாலும் அங்கேயே ஒரு சில வறட்சி பகுதியில் வந்து சொட்டு நீர் பாசனம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டை சொட்டு நீர் பாசனம் பண்ணுற மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், கரூர், சேலம், மேற்கு தொடர்ச்சி மலை, பெரம்பலூர், அரியலூர் சொட்டு நீர் பாசனம் பண்ணுறாங்க. அதிகமாக சொட்டு நீர் பாசனத்தால் நன்மைகள் நட நடக்குது. ஏன்னா இரிகேஷன்றது ரொம்ப நல்ல விஷயம்.